அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாரு டார்லிங், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன். அட எனக்கு தெரியாமல் அது என்ன முக்கியமான வேலை? நான் ஒரு சீக்ரெட்டான இடத்துல இருக்கிறேன். என்னது சீக்ரெட்டான இடத்துலையா? அட அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி சேர்ப்பால நான் ஒருத்தி உயிரோடு இருக்கையிலேயே இன்னொருத்தையே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களாக்கும். வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு கச்சேரி இருக்குது. டார்லிங், நான் சொன்னதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. ஆமாம், என்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட? இன்னொருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறதே தப்பு. அது வேற கட்டுன பொண்டாட்டி என்கிட்டயோ சொல்கிறீங்க. பின்ன அதை தப்பாக நினைக்காம என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இல்லை டார்லிங், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, ஃபோனை வைங்க. ஆஹா, கட் பண்ணிட்டாள் ஐயா. உண்மையை சொன்னது ஒரு குத்தமா ஐயா? வீட்டுக்கு போனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆ, டார்லிங்கை நினச்சிக்கிட்டே இவ்வளோ கோட்டை விட்டுற போகிறோம். அவள் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆ, அவளையும் காணுமே, அதுக்குள்ளே எங்கே போயிட்டா? ஒருவேளை டார்லிங்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேல, அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டானோ? ஆஹா, கண்மூடி கண் திறக்கங்குள்ளாட்டியும் என்னென்ன நடக்குது பாரியா. இப்போ அவளை நாம் எங்கே போய் தேடுறது? தங்கத்தை எடுத்துட்டு ரகசிய இடத்துக்கு வந்தாச்சு. பார்ட்டி எங்கே நிற்கிறான்னு தெரியலையே. ஆ, நாம் இந்த இடம் தானே சொன்னோம். தேடுவோம். ஆ, இங்கே தான் நிற்கிறான். அதே வெள்ளை சட்டை, அதே வெள்ளை பேண்ட்டு, அதே வெள்ளைத்தாடி. ஆஹா, பார்ட்டி நமக்கு முன்னாடியே வந்துட்டான் ஐயா. கொஞ்ச நேரத்தில் பார்ட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு ஐயா. இவளுக்காக மாறு வேஷம் போட்டதெல்லாம் வீணாக போச்சே ஐயா. நம்ம விஷயத்தில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. மண்டையனும் தப்பிச்சிட்டான், இவளும் எஸ்கேப் ஆயிட்டா. ஆஸ்பத்திரிக்கு போன நம்ம அசிஸ்டண்ட்டையும் காணோம். சரி கிளம்புவோம், அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம். முதல்ல திட்டம் போட்ட மாதிரி தங்கத்தை அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு இங்கிருந்து கிளம்புவோம். யார் அது நம்மளை பார்த்தே வர்றான்? ஆஹா, நம்மக்கிட்டே வந்து நின்றுட்டான் ஐயா. ஆமாம், நீ மாறு வேஷத்தில் தானே இருக்கிற? அத்தி, அதை எப்படி இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சான்? இவன் யாராக இருப்பான்னு தெரியலையே ஐயா. ஆமாம், நீங்கள் யாரு? நீ எனக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு வேளை நம்ம பார்ட்டியோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனா இருப்பானோ? அதான் என்னை யாருன்னு கண்டுபிடிச்சி லஞ்சம் கொடுக்க வந்திருக்கான். ஆஹா, பார்ட்டி வழியே வந்து மாட்டிட்டான். அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி கொண்டு போய் ஒப்படைச்சிட வேண்டியது தான். நீ தானே அந்த பார்ட்டி?
நானே தான் அந்த பார்ட்டி. இந்தாங்க, முதல்ல இந்த பெட்டியை பிடிங்க. என்னது பெட்டியை நம்மக்கிட்ட கொடுக்குறான்? ஒருவேளை லஞ்சமாக இருக்குமோ? ஏன் பெட்டியை என்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க? உங்ககிட்ட தான் இந்த பெட்டியை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனவ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவனை அனுப்பியிருக்கா. ஆமாம், பயவுள்ள விஷயத்தை சொல்கிறதுக்கு என்ன கூச்சப்படுறான். ஆஹா, பெட்டின்னு சொல்கிறான், கரெக்டாக மாறுவேஷமான்னு கேட்குறான். உள்ள என்ன இருக்கும்? பாம் எதுவும் வச்சிருப்பானோ? ஆளை பார்த்தாலே ஒரு மார்க்கமாக இருக்கானே ஐயா. சரி, அந்த ரகசிய கோடு வேட சொல்லுங்க. என்ன அது ரகசிய கோடு வேடெல்லாம் கேட்குறான்?
வணக்கம் சார்.
ஆஹா, கரெக்டாக வந்துட்டான் நம்ம அசிஸ்டண்ட். ஆமாம், ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானே? என்ன அது நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய பாஸ்வேர்டை அவன்கிட்ட சொல்கிறான். சரி, யார்கிட்ட சொன்னால் என்ன? பாஸ்வேர்டு கரெக்டாக இருக்கே. நான் தேடி வந்தது உங்களைத்தான். பாஸ்வேர்டும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. என்ன பாஸ்வேர்டு சொன்னோம் நமக்கே தெரியல. பொட்டியை கொடுத்துட்டு போகிறான். வந்தான், நம்மளை பார்த்து மாறு வேஷமானு கேட்டு ஒரு குண்டை போட்டான். அப்புறம் என்னடானா ரகசிய வார்த்தையை சொல்ல சொன்னான். ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானேன்னு உங்ககிட்ட கேட்டதும் பொட்டியை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கானே ஐயா. ம்?
பொட்டியை திறந்து பாரு, உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சா அவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
எப்பா, எனக்கு எதுக்கு விஷப்பரிச்ச? உள்ளே ஏதாவது பாம்பு கீம்பு இருந்து திறக்கிறப்ப வெடிச்சா நான் போய் சேர்ந்துருவேன் ஐயா.
உனக்கு பயமாக இருந்தா பொட்டியை என்கிட்ட கொடு, நான் திறக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா, இரு, நான் கொஞ்சம் தூரமாக போய் நின்றுக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.